ஏமாற்றாதே, உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ளாதே, மனம் திரும்ப. அர்த்தம் என்னன்னு சொன்னா மனம் திரும்பணும். மனம் திரும்பாதபடிக்கு மனம் திரும்பினதை போல நம்ம ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், அல்லது மற்றவர்கள் அப்படியாக உங்களை நினைத்து கொண்டிருப்பார்கள் சொன்னால் அர்த்தம் இல்லை. மனம் திரும்பினதை போல காண்பித்து ஏமாற்றக்கூடாது. அப்படியானால் நாம் ஏமாந்து போவோம் என்று சொல்லி அர்த்தம். சங்கீத புஸ்தகம் 73ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். சங்கீதம் 73:20 நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒழிவது போல ஆண்டவரே நீர் விழிக்கும் பொழுது அவர்கள் வேஷத்தை இகழுவீர் என்று வாசிக்கிறோம். இந்த உலகமே பாத்தீங்கன்னா ஒரு வேஷத்துக்குள்ளாய் ஓடுகிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரொம்ப தற்காலிகமானது. ஒரு நாள் இந்த உலகம் இல்லாததை போய்விடும். அதே போல மனிதர்களும் ஆண்டவர் விரும்புகிறபடி, அதாவது ஆண்டவர்னா நம்முடைய சிருஷ்டிகர், நம்மை உண்டாக்கின தேவன் விரும்புகிறபடி நம்முடைய பாதைய இந்த பூமியில ஆண்டவர் நியமித்ததான அந்த நாட்களுக்குள் அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர் வரும் பொழுது நாம் இல்லாதவர்களாய் போய்விடுவோம். அதாவது அழிக்கப்படுவதை குறித்து வேதம் பேசுகிறது. அப்ப நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒழிவது போல, ஒவ்வொரு நாளும் நம்ம படுத்து தூங்குறோம், நித்திரை செய்கிறோம், காலையில விழிக்கிறோம். ஆண்டவருடைய பார்வையிலும் நம்முடைய வாழ்க்கையும் சரி, இந்த பூலோகத்தினுடைய வாழ்க்கையும் சரி, ஒரு நித்திரையை போல காணப்படுது. ஒரு நாள் படுத்து இப்படி எழுந்திருக்கிறதை போல காணப்படுது. நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒழிவது போல ஆண்டவரே நீர் விழிக்கும் போது அவர்கள் வேஷத்தை இகழ்வீர். ஒரு வேஷமாய் நம்ம வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், வேஷதாரியாய் காணப்படுவோம் என்று சொன்னால், இந்த வார்த்தை சொல்லுகிறது நித்திய ஜீவன் என்பது உனக்கு கிடைக்க போறது கிடையாது. ஒரு சொப்பனம் ஒழிவது போல ஆண்டவர் வருகிறதான வேளையில அந்த வேஷம் கலைந்து விடும். ஆனபடினால இங்கு ஆண்டவர் உணர்த்துகிற நாளில நான் எதுல மனம் திரும்பல என்பதை சிந்தித்து பார்த்து மனம் திரும்பி விட வேண்டும். எந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியில அப்படின்ற காரியத்தை கொஞ்சம் சிந்தித்து பார்த்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதற்கு நம்மை ஒப்பு கொடுத்து விட வேண்டும். ரோமர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே வாசிக்கிறோம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். ஒரு வாழ்க்கை நமக்கு காணப்பட்டது. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்ததான வேஷம், இந்த உலகத்துக்கு தகுந்ததான வேஷம், மற்றவங்களுக்காக வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை, ஒரு வேஷம் காணப்பட்டது. ஆனால் இன்றைக்கு நீங்க இந்த தெய்வத்தை அறிந்து கொண்ட பின்பு, உங்களை உண்டாக்கினதான அந்த தெய்வம் யார் என்பதை புரிந்து கொண்ட பின்பு, நீங்க இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை இனி தரிக்க கூடாது, இந்த உலகத்துக்காய் வாழக்கூடாது, இனி ஆண்டவருக்காக வாழணும். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வதற்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கணும். நல்ல வேதம் சொல்லுகிறது அடுத்த பகுதியில, தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனால உங்க மனம் மாற்றத்துக்குள்ளாக வேண்டும், அது மறுரூபமாக வேண்டும். ஒரு மனம் காணப்பட்டது உங்களுக்கு, ஆனா இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு அந்த மனம் புதிதாக வேண்டும் என்று வார்த்தை சொல்கிறது. இல்ல நான் அந்த பிரபஞ்சத்துக்குரியதான வேஷத்தையே தரித்து கொண்டிருப்பேன் சொன்னால் ஒரு நாள் கலைந்து போகும், வெட்கம் நம்மை சூழ்ந்து கொள்ளும் என்பதை மறக்கக்கூடாது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் என்று சொல்லுவார்கள். அது எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா, அயத்தில் ஒரு கால், செயத்தில் ஒரு கால் என்பதை குறிக்கிறது. அதாவது குதிரை மேல ஒரு காலை வச்சுட்டு கீழே ஒரு காலை வச்சுக்கிட்டு குதிரையில ஏறாம குதிரை ஓட தொடங்குச்சுன்னா நிலைமை என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. அதே போல கிறிஸ்தவனா வாழணும்னா உண்மையா கிறிஸ்தவனா வாழணும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டா உண்மையா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம். மனம் திரும்பணும்னா பாதி மனம் திரும்புவதெல்லாம் கிடையாது, பாதி கீழ்ப்படிதெல்லாம் கிடையாது, முழுமையாக மனம் திரும்பி இந்த தெய்வத்திடத்துல வருவதை அவர் விரும்புகிறார் என்பதை நீங்க புரிய வேண்டும். அதன் அடிப்படையில மத்தேயு 6:24 எப்படி வாசிக்கிறோம்? மத்தேயு 6:24, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றொருவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. ஆண்டவர் சொல்றாரு, முடியாது, உன்னாலே கூடாது அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம், நான் ரொம்ப ஸ்மார்ட்டு, உலகத்திலையும் ஒரு காலை வைத்துக் கொண்டு ஆண்டவருடைய காரியங்களை செய்கிறதிலும் ஒரு காலை வைத்துக் கொண்டிருப்பேன் அப்படின்னு நீ சொல்லுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்ம ஸ்மார்ட் கிடையாது, நம்ம புத்திசாலிகள் கிடையாது, மிகவும் புத்தியினர்களாய் காணப்படுறோம். ஆண்டவர் சொல்றார், இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான் அப்படின்னு சொன்னா ஒருத்தனுக்கு தான் உண்மையா அவனால் இருக்க முடியும், ரெண்டு பேருக்கு உண்மையா இருக்க முடியாது என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனபடினாலே இந்த நாளிலே திரும்பவும் நான் சொல்லுகிறேன், மனம் திரும்பிடுங்க, ஏமாற்றக்கூடாது. அதாவது சபையை ஏமாற்றுகிறதாக, பாஸ்டரை ஏமாற்றுகிறதாக, அப்பா அம்மாவை ஏமாற்றுகிறதாக நினைத்து கொண்டு நம்ம நம்மையே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவனை ஏமாற்றுகிறதா நினைத்து கொண்டு நம்மளே ஏமாற்றி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். அது நடவாத காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு மனுஷன் இந்த மெய்யான தேவனுக்கும் உலகத்தினுடைய பொருளுக்கும், அதாவது இந்த உலகத்துக்கும் ஊழியம் செய்ய அவனால கூடாது. ஒரு பக்கம் கம்ப்ளீட்டா வந்துடணும், இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பக்கத்துக்கு போயிடணும். ஏமாந்து போகாதே, மனம் திரும்பும். மனம் திரும்பாமல் மன்னிப்பு கிடைக்காது என்பதை நாம் அறிய வேண்டும். இந்த வசனத்துல முக்கியமாய் காணப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், மனம் திரும்பாமல் மன்னிப்பு கிடைக்காது என்பதை அறிய வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாய் அந்த வார்த்தையை அன்னைக்கு பேசினார், இன்றைக்கும் பேசிக் கொண்டிருக்கிறார். மனம் திரும்பாமல் மன்னிப்பு கிடைக்காது என்பதை அறியணும். மனம் திரும்ப வேண்டும். Unless you repent, you will not be forgiven. இந்த தேவன் மன்னிக்கிற தேவன். நல்லா சிந்தித்து பாருங்க, மன்னிக்கிறதற்கு ஒருவர் உண்டானால் இந்த தேவன் மட்டும்தான் மன்னிக்க முடியும். அதாவது நம்மளை உண்டாக்கினவர் நமக்காக இந்த பூமியின் மேல மனிதனாக வெளிப்பட்டு தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தினார் அல்லவா, அந்த ஒருவர் தான் உங்களுக்கு மன்னிக்க முடியும். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்தான் உங்களுடைய அக்கிரமங்களையும் பாவங்களையும் நம்முடைய மீறுதல்களையும் தம்மேல சுமந்து கொண்டார். அவர் ஒருவர் தான் மன்னிக்க முடியும். ஆனால் அந்த தேவன் கூட நீங்க மனம் திரும்பவில்லை என்று சொன்னால் மன்னிக்க மாட்டார். அவருக்கு முன்பாக நம்ம நடித்து கொண்டிருப்போம் அப்படின்னு சொன்னா மன்னிப்பை பெற முடியாது.